அது thambidurai ஓன்னு அடிச்ச மாதிரி ஏதாவது அடிச்சிட்டாங்களோ என்னவோ தெரியல, அப்படி மூஞ்ச மூடிக்கிட்டு அது ஏதோ துணியை வச்சுட்டு எடுத்துட்டு வந்து அங்க இருந்த நிரஞ்சனை யாரோ எடுத்து எல்லாத்தையும் வெளியில போட்டு அசிங்கமே போச்சு.
முகத்தை தான் தொடச்சாரு, அதை வந்து முகம் மூடிட்டு வந்தாருன்னு சொல்லி பரப்புறாங்க அப்படின்னு ஐடி விங்ல தகவல் வெளியிட்டிருக்காங்க.
ஏமாத்துவாங்க. ஆனா எங்க அம்மா ஆஹ் முகத்தை தொடச்சாராம்மா.
ம்.
ம் துடைக்கிற அளவுக்கு இருக்கு அந்த முகம். ஏங்க ஏங்க தனி மனித தாக்குதல் இல்லைங்க.
இப்படியெல்லாம் தனி மனித தாக்குதல்கள் தேவையில்லை.
நான் பிரஸ்காரங்க வேணும்னு எப்போ முகத்தை துடைப்பாருன்னு கேமரா வச்சிருப்பாங்களா? இந்த வண்டி திரும்புது சார், எடுக்கிறாங்க, மூஞ்ச மறைக்கிறாரு, எடுத்து போட்டு பார்த்துக்கோங்க நீங்க.
இல்ல, ஏன் டெல்லி போறவங்க எல்லாரும்
என்ன இல்ல நான் என்ன சொல்றேன், என்ன திருட்டுத்தனமா amitshah வை பார்க்க வேண்டியிருக்கு?
sengottaiyan அவர்களும் டெல்லி போகும்போது நான் வந்து ஹரித்வார் போறேன், ராமர் கோவிலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு.
கரெக்ட், தப்பு இல்ல இல்ல தப்பு தப்பு தான்.
இவரும் வந்து போயிட்டு முகத்தை மறைச்சிட்டு வராரு.
நான் I am not supporting. அவர் அண்ணன் என்ன சொல்லியிருக்கணும்னா, சரி இணைவதற்காக இமயமலை கூட போவேன், இந்த கட்சியை சேர்த்து வைக்கிறேன்னு யாரோ கூப்பிடுறாங்க போறேன், அது ராகுல் காந்தியை கூட இருக்கலாம், இல்லை modi ஜி இருக்கலாம், amitshahஜி இருக்கலாம், போறேன். அதையெல்லாம் இப்ப சொல்ல முடியாது, வந்து சொல்றாங்கன்னு சொல்றது தான் கரெக்ட். அவர் ஹரித்வார் பேரை சொன்னது தான் அங்கே பிரச்சனையாச்சு. நான் அதை புண்ணியமூர்த்தி சார்கிட்ட நான் அதை டிஸ்க அதை வந்து டினே பண்ணி சப்போர்ட் பண்ணி பேச விரும்பலைங்க.
ம்.
ஆனா நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஏன் தவழ்ந்து போய் காலில் விழுந்த மாதிரி அங்க amitshahவை பார்க்கறது என்ன அப்படி ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பயந்து போய் உள்ள பேசி கீசிட்டு வெளியே வந்தீங்க? amitshahவை பார்த்தேங்க, பேசினேன், கூப்பிட்டு இருந்தாரு, பார்த்தேன்னு சொல்லி. ஏன்னா இதுல நீங்க ஹரித்துவார்னு சொன்ன மாதிரி நான் சிபிஆரை போய் பார்க்க போனேன், அவர்கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தேன்னா அதை எவனும் இல்லை இல்லை இல்லை
இல்ல, ஆளாளுக்கு எல்லாமே amitshahவை பார்க்க போனேன்னு சொன்னாதான் என்னன்னு கேக்குறேன்.
எந்த தப்பே இல்லைன்ற என்ன வாடிச்சுறாங்க அவனை தீண்டுத்தகாதவரா? நான் சொன்ன மாதிரி இல்லையே. அவருக்கு அவர் இந்திய லெவல்ல பதினாலு ஸ்டேட்ல ஆளுகின்ற கட்சியினுடைய ஒரு தலைவர் தானே.
இந்த கூட்டணி பேசும்போதும் அப்படிதான் ஆறுக்கு ஆறு மாறி போய் பார்த்தாரு.
ஆ ஆ
அதுக்கப்புறம் amitshah ட்வீட் போட்டதுக்கு பிறகுதான் இவங்க சந்திப்பு நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சது.
அவர் தைரியமா போட்டாரு.
அவங்க போடுறாங்க, ஏன் இவங்க சொல்ல மாட்டாங்க?
ஆ ஏன் ஏன் இப்ப என்ன பயம்? amitshah பார்த்துட்டு வந்துன்னு சொன்னா என்ன பயம்? அப்ப பயப்படுற கூட ஒரு கட்சியோட ஏன் கூட்டணி பயணிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?